ஓடிடலாம்.
ஏய், எங்கடா கிளம்பிட்ட?
வெயிட் ஆகுது, மூட்டு வெயிட் ஆகுது.
என் பேக் எடுத்துட்டு போன. ஏய், எங்கடா போற?
ஓய், அடா வந்த உடனே அடி அடி அடிக்கிறான்.
சரி, அடிக்க மாட்டாங்க, வாப்பா.
நான் வீட்டுக்கு போறேன் முறாய்.
ஏய், இங்க வா சொல்றோம்.
ஏன்?
ஏன்னா வீட்டுக்கு போறதுன்னா,
ஓய், ஆயா ரெண்டு மணிக்கு பஸ் இருக்குமா?
ஏன்னா வீட்டுக்கு போறதுன்னா, வீட்டுக்கு போறதுன்னா
ஆ, எங்கடா எடுத்துட்டு போற? உடனே வீட்டுக்கு போறேன்.
அண்ணா, வீட்டுக்கு போறதுன்னா உன் பேக் எடுத்துட்டு போவாம என் பொண்ணு வேத்துக்கார பேக் எடுத்துட்டு போனா நான் எதை வச்சு கூத்தாடுவேன்?
ஓய், ஆ, ஊம் பேக்கா?
என் பேக்கு
அட ஆமா, பாவடா இருக்குது. அட இது பொம்பளை வேஷக்காரர் பேக்கு, இது ஊம் பேக்கு, எனக்கு மஞ்சள் பிய்யு.
இது, என் பேக்கு. ஏய் மஞ்சு.
போ ஐயா மகாராஜா, ஐயா மகாராஜா, வணக்கங்க ஐயா.
ஏய், அமைச்சர் அறிவழகா, வாருங்கள் கூடி.
மகாராஜா, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க சாமி, அடிக்காதீங்க, வலிக்கும்.
என்ன செஞ்சாய்?
நீங்க சிரிச்சா நானும் சிரிப்பேங்க, நானும் சிரிப்பேன்.
நான் சிரித்தாய், நான் அழுதால், நான் சாப்பிட்டால், நான் உறங்கினால்,
நீங்க அழுதா நானும் அழுவுங்க, நீங்க சாப்பிட்டா நானும் சாப்பிடுவோங்க, நீங்க தூங்குனா நானும் தூங்குவேன் மகாராஜா.
ஏண்டா என் உயிர் என் உடலை விட்டு எமனிடம் நமனிடம் அடைந்தால் என்ன செய்வாய்?
நீங்க நீங்க செத்து போனா மட்டும் நான் சாவ மாட்டேங்க.
காரணம்,
ஐயா மகாராஜா,
அனைத்து வகைகளையும் பங்கிட்டுக் கொள்கிறாய், ஆனா உயிரில் மட்டும் ஏன் தள்ளி நிற்கிறாய்?
ஆமாங்க. என்னங்க எங்க மகாராஜா, நீங்க செத்து போங்க, நான் சாவ முடியுமா?
ஏய், ஓ,
எப்பா குட் மார்னிங்.
ஆகட்டும்.
எப்படி ஆகட்டும் மகாராஜா?
என்னது
ஓ, ஏதோ ஒண்ணு
பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் பேசக்கூடாது.
சரி.
யான் வருகின்ற தருண காலங்களிலே அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு பயம்
ஆ, பைப்பு பயம்.
ஐம்புலன்களை அடக்கி பயிர்ப்பு பயமா
ஏங்க பைப்பு இல்லையா?
பயர்ப்பு உம் அச்சம் மடம் ஞானம் பயப்பு பயம்
பயர்ப்பு. ஆ, அச்சம், மடம், ஞானம், பயர்ப்பு, பயம்.
இருக்கணுமல்ல.
இருக்குதுங்க இருக்குதுங்க. உங்களை பார்த்தா பையன் பிறகுது சாமி.
டேய், அப்படி இருந்த போதிலும் என் அன்னகரமான உன் நகரத்தினுடைய பெயர் என்ன?
ஓய், இருந்தாலும் ஆ, இதை தெரியாத இந்த புழுத்து புழுத்துறியா?
ஓ,
லட்சம் நூறு, லட்சம் நூறுங்க.
இன்னொரு தடவை அப்படி சொன்னா பதினஞ்சு பேர் அப்படியே வருவாங்க.
வாய்ந்தன.
எதுக்கு ஊம்புறக்கா? பதினஞ்சு பேர் வருவாருங்க.
டேய், லட்சம் நூறு என்று சொன்னால் தேன் குளித்த மற்ற நாடு, நாட்டில் அயோத்தி மாநகரத்துக்கு ஒப்பான நாடு.
லட்சம் நூறுங்க. ஆ, நாடு ஆமாங்க.
அயோத்தி தசரத மன்னன் ஆண்ட நாடு அயோத்தி மாநகரம்.
ஆ, லட்சம் நூறு. ஆமா ஆமாங்க.
குடகிரி அயோத்தி.
இந்த அயோத்தி மாநகரத்தை ஆண்டருடைய தசரதனுக்கு ஒப்பான நாடு இந்நாடு.
ஆ லட்சுமணூர்.
லட்சுமியோட சீதா லட்சுமி எப்படி
ஆமா, சீதா லட்சுமி.
ஆமா, சீதாலட்சுமி.
அப்படி இருக்கும் இடம்.
சரி.
ஐவனங்களும் பொருந்திய ஐந்து வளம் பொருந்திய இந்நகரத்திலே ஏன் எதற்காக இந்த அரங்கேற்றம்?
ஆ ஆமாங்க. இன்னும் கருமாரியம்மன் தேர்தலாவை முன்னிட்டு இன்று ஓரிரு தெருக்கூத்துக்களை வைத்துள்ளார்.
ம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அகில உலக நாயகி சண்டி முண்டி ஈஸ்வரி சாமுண்டி வேதாளி திருசூலி.
ஆமா, நாயகி. ஆமா, திரிசூலி.
எப்படி சண்டி முண்டி சாமுண்டி வேதாளி திருசூலி, இப்படி அகிலமெல்லாம் அல்பாளிக்கும் சாய்நாய் சமயபுரம் தாதித்தாய் கண்ணபுரம்.
ஆமாங்க. சண்டி, குண்டி, சாமுண்டி, வியாபாரி திரிசூலி. ஆ ஆமாங்க. கண்ணபுரம்.
கண்ணபுரத்திலே பிறந்ததனால் கருமாரி என்று பெயர் அவருக்கு.
ஆமாங்க.
சமயபுரத்தில் பிறந்ததால் சமயபுரமாரி.
ஆ சமயபுரத்து மாறி, சமயபுரத்து மாறி,
எப்படி கண்ணபுரத்திலே பிறந்ததனாலே கருமாரியம்மன் பெயர் கொண்ட இந்த அகில உலக நாயகி வேப்பிலக்காரி விளையாடும் மத்திரி அம்மனுக்காக
கருமாரி. ஆமா. சரி. பத்தினி. ஆ
ஓ நன்னாளில் தேற்றுலா என்று சொல்லக்கூடிய பூசூட்டு பொங்கல் வைத்து அம்மனுடைய அலங்காரத்தை முடித்து என்று ஓரிரு சதுராட்டியம் என்று சொல்லக்கூடிய நாடகம் அரங்கேற்றம் அரங்கேற்றம் செய்யப்பட்ட நாடகத்தை நமக்கு வரவேற்புரை தந்த யாரு?
ஆமாங்க. ஆமா. வைத்து. ஆமா. ஆ அரங்கேற்றம். ஆமாங்க. ஆ ஆ என்ன அண்ணன் கோவிந்தண்ணன்.
இன்னும் அன்னாராகிய கோவிந்தன்னார் அவர்களும் மற்றும்
ஆமா ஆமாங்க. ஆ ஐயா எப்படி தெரியுமாங்க?
என்ன எப்படி லட்சுமணன் மாநகரத்திலே
இன்னும் லட்சுமணூர் இன்னும் கரும் கருமாரியம்மன் பண்டிகை முன்னிட்டு தெய்வத்தாய் நண்பர் குழு இன்னும் முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெற்றிப்படியாக அனைவரும் ஒன்று சேர்ந்து தெருக்கூத்துக்களை வைத்துள்ளார்.
முன்னிட்டு தெய்வத்தாய் நண்பர் குழுவிலே முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெற்றுப்படியாக அனைவரும் ஒன்று சேர்ந்து தெருகுத்திகளை அரங்கேற்றம் செய்து இருந்தாலும் அதற்கெல்லாம் தூண்டா மனவிலக்கு துணைவிட்டு எரிந்தாலும் தூண்டுகோல் ஒன்று வேண்டும்.
ஆ தெரிவித்தாலும் ஆமா.
அப்படிப்பட்ட தூண்டுகோலாய் இருந்தவர் யாரு?
இன்னும் கோவிந்தண்ணன் அவர்கள்.
கோவிந்தன் அவர்கள். அது மட்டுமல்ல, இன்னும் தேங்காய் குடோன் அன்னாரம்.
ஆ ஆமா. இன்னும் நடேசன் அண்ணன், நடேசன் அண்ணன்.
எப்படி வேறவே சொல்லக்கூடாதுங்கிறாரு. குடோன்னு மட்டும் சொன்னா போதும், எல்லாத்துக்கும் தெரியும்.
சரிங்க.
தேங்காய் குடோன்காரர் அவர்கள் அவருடைய அனுகிரகத்தினாலும் இன்னும் அன்னாராகிய
ஆ அவர்கள் சரி. ஆ ஆ
இன்னும் ஐயாபுரி அன்னார் அவர்களும் எங்கிலும் ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உண்டா வடிவிலக்காக இருந்த தூண்டுகோலும் அப்படிப்பட்ட தூண்டுகோலாக இருந்தவர் மட்டுமல்லாமல் எங்கிலும் லட்சம் மாநகரத்திலே ஆண்களாக பிறந்த பெண்களாய் பிறந்த நம்மளை போன்று ஈரசை என்று சொல்லக்கூடிய நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் பதினெட்டு புராணம் அறுபத்தி நான்கு கலை காணும் தொண்ணூறு ரத்தங்கள் நகிண்டி நன்னூல் நல்ல சரித்திர கதையை படித்துள்ள கலைகளும் கொண்ட கலையாசிரியர்களும் கலா ரசிகர்களும் ரசிகர் பெருமக்களும் வருகை தந்த அனைத்து பொதுமக்களுக்கும் நமது கல்வராயன் மலை இளையராமர் இளந்தென்ற நாடக சபா குழுவினர்கள் மட்டும் இன்னும் பெருசானத்தம் யாரு?
ஆமா. சரி. ஆமா. சரி. ஆ அக்காமார்களும் தாய்மார்களும் தாய்மார்களும் ஆ தத்துவங்கள் நன்னூல் ரசிகர்களும் பொதுமக்களும் ஆ பொதுமக்களுக்கும் ஆ ஆமாங்க. ஆ ஆமா. யாருங்க?
இளமலை மாநகரத்திலே இருந்து நமது பெருசானத்தம் ராஜன் அவர்கள் நாதசுர இசை அமைப்பாளர் மட்டுமல்ல, நம்மளை போன்ற வேடத்தில் எவ்வளவோ மாவீரன் மாவீரனாக போற்றப்படும் ராஜண்ணா அவர்கள் நாதசுர இசை அமைப்பாளராக இன்று ஓரிருவு நமக்காக கை கொடுத்திருக்கிறார்.
இருந்து ஆமா ராஜண்ணன் ஆமா ஆ மாவீரர் ஆமா கை கொடுத்திருக்கிறார்.
எப்படி இப்படிப்பட்ட உதவியை என்னாலும் நம்ம மறக்க கூடாது.
ஆமாங்க. ஆ மறக்க கூடாதுங்க.
அப்படி இருந்தாலும் அனைவரும் ஒன்று சேர்ந்து திரளாய் நடக்கக்கூடிய இளையராமன் குழுவின் சார்பாக எனது முத்தான முதற்கண் வணக்கம்.
ஆ சரி ஆ சார்பாக அப்படி ஆகுங்க.
இன்னும்
ஆ
சேலம் மாவட்டம் சேலம் மாவட்டம் கருப்பூர் வெள்ளாப்பட்டி மாநகரத்தில் இருந்து நமக்காக அரும்பாடுபட்டு அருமையான பச்சை தங்கம் யார் அவரு?
ஆ சேலம் மாவட்டம் இருந்து ஆ நமது செல்வண்ணன்.
இன்னும் யூடியூப் சேனல் எடுக்கும்.
ஆமா ஆ
அதாவது எல்லா சேனல்களையும் எடுக்கிறாங்க, ஆனா ஸ்டாண்ட் வச்சு ஸ்டாண்ட் வச்சு எடுக்கிறாங்க.
ஆமா ஸ்டாண்ட் வச்சு
ஸ்டாண்ட்ல வச்சுட்டாங்கன்னா அவங்க ஒரு பக்கம் தூங்கிடுவாங்க, கதை எப்படி போகுதுன்னு தெரியாது.
தூங்குறாங்க, ஏதோ பண்றாங்க. ஆமா ஆ
ஆனால் இவருடைய யூடியூப்பில் தன்னுடைய உழைப்பால் தன் கைகளிலே பிடித்து இந்த கதையை எப்படி ஒப்புரவுப்படுத்த வேண்டும் என்பதற்காக அதாவது அருமாடுபட்டு உழைப்பால் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்.
அவரோட உழைப்பியால. ஆமா பிடித்து. ஆமா ஆ ஆமாங்க.
அப்படிப்பட்ட யூடியூப் சேனல் செல்வம் அவர்களுக்கு அவருடைய யூடியூப் சேனல்ல அதாவது கிராமிய தெருக்கூத்து ஜட்ஜ் பண்ணுங்க.
ஆமா ஆமா சாமி. ஆ ஆ தெருக்கூத்து.
அவருடைய அந்த யூடியூப் சேனல் உலகம் எங்கும் லைக் பண்ணுங்க, ஜட்ஜ் பண்ணுங்க, எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ லைக் பண்ணுங்க. ஆமாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆ அதே தாங்க.
இப்படி இன்னும் அவருக்காக கலைக்குழுவின் சார்பாக என் மனமார்ந்த நன்றி.
கமெண்ட் பண்ணுங்க. ஆ சரி சார்பாக
ஏய், அதனால இந்த கருமாரி அம்மனுக்காக நான் தர்பார் விஷயமா இன்று வைத்துள்ள நாடகம் என்ன?
ஐயா. ஆ சரி. ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாய் விளங்கி வரக்கூடிய
ஸ்ரீ மகாபாரதத்தில் ஓர் பாகமாய் விளங்கி வரக்கூடிய
அரவான் கடபலி யுத்தம்.
பதினெட்டு நாள் யுத்தம். அதாவது பதினெட்டு நாள் சண்டையில இன்று பதினெட்டு நாள் சண்டையை துவங்கணும் என்ன, இதை என்ன செய்யணும், இது எதுக்கு பலி கொடுக்கணும், எப்படி இந்த சண்டையை துவங்க வேண்டும் என்பதற்காக இன்று வைத்துள்ள நாடகம்
ஆமா சண்டையில. ஆமா எப்படிங்க எப்படி பலி கொடுக்கணும், துவக்க வேண்டும். ஆமா அரவான் கடபலி. ஐயா
கட ஆயுத பலி.
கட ஆயுத பலி பலி.
ஆயுதத்திற்கு பலி. அந்த பலியை கொடுத்து இந்த ஆயுதம் என்று சொல்லக்கூடிய போர் வீரர்களின் கையில இருக்கக்கூடிய ஆயுதங்களுக்கெல்லாம் அந்த ரத்தத்தை வாரி பூசி ஒட்டாக வைத்து சண்டையை துவக்க வைக்க வேண்டும்.
சரி ஆமா பூசி. ஆமா ஆமாங்க.
அதற்காகவே இந்த முதல் நாள் யுத்தம்.
யுத்தம்.
இந்த முதல் நாள் யுத்த களத்திற்கு யுத்த களத்திற்கு காளிக்கு வனபத்திரகாளிக்கு பலியிட்டு ஆயுதத்திற்கு பூஜை செய்யறதுனால் களபலி, கடபலி இல்லை.
ஆ ஆ ஆமா ஆமாங்க. ஆ ஆ களபலி. ஆமாங்க.
எப்படி அரவான் களபலி அப்படி என்று சொல்லக்கூடிய நாடகம் அரங்கேற்றம் இருக்கிறோம்.
ஆ சரி நாடகம் செய்திருக்கிறோம்.
அப்படி இருந்தாலும்
இருந்துட்டாலும்
இந்த கருமாரி அம்மனுக்காக ஒரே ஒரு பாட்டு.
ஆமா, அப்படியே ஆகட்டும்.
ம்.